கிறிஸ்துவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். தூய ஆவியார் வரும்போது முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப நாங்கள் தூய ஆவியானவருடைய பிரசன்னத்திலே நாங்கள் திளைத்தவர்களாக, தூய ஆவியானவரே வாரும், எங்களோடு வாரும், எங்களோடு தங்கும், எங்களை உற்று பாரும் என்று சொல்லி நாங்கள் அவரை பார்த்து நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். உண்மையை நோக்கி வழிநடத்துபவர், உண்மையின் பாதையிலே எங்களை இட்டுச் செல்லுகின்றவர், உண்மையை நோக்கி எங்களை வழிநடத்தி உண்மை என்றால் என்ன என்பதை எங்களுக்கு வழிநடத்தி செல்பவர்தான் தூய ஆவி ஆனவர். தூய ஆவியானவருடைய ஆளுகைக்கும் பிரசன்னத்திற்குள்ளும் நாங்கள் உட்பட்டவர்களாக வாழ, தூய ஆவியானவருடைய வல்லமையிலே நாங்கள் திளைத்தவர்களாக, தூய ஆவியானவரை நாங்கள் எப்பொழுதுமே எங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு செல்பவர்களாக, தூய ஆவியானவரோடு நாங்கள் எப்பொழுதுமே பயணிப்பவர்களாக நாங்கள் மாற வாழ ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். உண்மையின் பாதையை நோக்கி உண்மையின் வாழ்விலே உண்மையை உணர்ந்து வாழ தூய ஆவியானவர் எங்களோடு வாழ்ந்து எங்களை மகிழ்விக்க, எங்களை இறைவனுடைய பாதையிலே அழைத்துச் செல்ல துணையாளராகிய தூய ஆவியானவர் எங்களை அபிஷேகம் செய்து தன்னுடைய அபிஷேகத்திற்குள் ஆட்கொள்ள ஆவலோடு ஆவலாய் இருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் தூய ஆவியானவருடைய வல்லமை பொருந்தியவர்களாக வாழ தூய ஆவியானவரை நோக்கி நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருப்போம். தூய ஆவியானவரே, உம்முடைய வல்லமையினாலும் ஆவியினாலும் நாங்கள் ஆட்கொள்ளப்பட்டு இறைமகனாகிய கிறிஸ்து எங்களுக்கு சொன்ன உண்மையின் ஆவியானவர் ஆகிய உம்மை எங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு உண்மையின் பாதையை நோக்கி உண்மைக்கு சான்று பகரும் உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற தூய ஆவியானவருடைய அருளை வேண்டி இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே சென்று அவருடைய அருளையும் ஆசிரியும் நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.